ஆ சொல்லுங்கள் சார்.
மேடம் என்ன மேடம் ஆச்சு?
ஹலோ
சொல்லுங்கள் மேடம், என்ன மேடம் ஆச்சு?
சார், நான் என்னங்க சார் சொல்லிட்டேன், அவங்க அமௌண்ட் கட்டினா தான் அவங்க கிளியர் ஆகும், இல்லைன்னா ஓல்டர் ப்ராசஸில் தான் வச்சுட்டு இருக்கிறாங்க. நான் ப்ராசஸ்க்கு உங்களுக்கு லிங்க் நான் அனுப்பிட்டு இருக்கிறேன் வாட்ஸ்அப்பில் வீடியோ பண்ணி, ஓகேங்களா?
இல்லை எனக்கு வேணாம் மேடம். நேற்று நீங்கள் சொன்னீங்களே. ஓகே ஓகே, நீங்கள் சொன்னது ரைட்டு. நேற்று நீங்கள் என்ன சொன்னீங்க?
சார் நான் சொன்னேங்க சார், நான் சொல்லலைன்னு கிடையாது, ஓகேங்களா?
இதுதான் லாஸ்ட்டு பேமெண்ட்டு. இருங்க இருங்க, எனக்கு என் பேமெண்ட்டு வந்துடணும்.
நான் பணம் நீங்கள் சொன்ன மாதிரி நான் அனுப்பி தான் இருக்கிறேன். பட் ப்ராசஸில் அப்படி ஆயிடுச்சு, நான் என்ன பண்ணேன் சார்? அதனால வீடியோ தாங்க சார் எடுத்து நான் அனுப்பியிருக்கிறேன்.
அது நீ என்ன பண்ணதெல்லாம் எனக்கு தெரியாது மேடம்.
ரூல்ஸே கிடையாது, உங்களுக்காக தான் அந்த வீடியோ பண்ணி நான் அனுப்பியிருக்கிறேன்.
ஓகே மேடம், இப்போ நீங்கள் நேற்று ஒன்று சொன்னீங்க, ஞாபகம் இருக்குதா? என்ன சொன்னீங்க? இதுதான் லாஸ்ட்டு பேமெண்ட்டு, இல்லைன்னா உங்கள் பேமெண்ட்டை நான் ரிட்டர்ன் பண்ணிவிடுவேன்.
ஆமாங்க சார், நான் சொன்னேன் சார். நான் சொன்னது ஞாபகம் இருக்குதாங்க சார். நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்க சார். நான் பண்ணுறதுனால தான் சார் சிஸ்டமில் இப்படி ப்ராப்ளம் ஆகிருக்குது.
அது ப்ராப்ளத்தை பற்றி எனக்கு கவலை கிடையாது மேடம்.
சொல்லுங்கள். இப்போ பணம் நான் அனுப்பாத இருந்தால் கூட நான் உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணியிருப்பேன்.
இப்போ நீங்கள் ரிட்டர்ன் அனுப்புவீங்களா அனுப்ப மாட்டீங்களா மேடம்?
பணம் அனுப்பி அது ரிட்டர்ன் ஆகாத அது ஹோல்டில் இருக்குது, ப்ராசஸில் இருக்குது.
நீங்கள் பேமெண்ட்டு இல்லை மேடம், நான் பேசுகிறத கேளுங்க.
ப்ராசஸில் நான் அனுப்பி தான் இருக்கிற வீடியோ பாருங்கள் அதில்.
இப்போ பேமெண்ட்டு ரிட்டர்ன் அனுப்புவீங்களா?
சார் நீங்கள் பேசுறது புரியுது, நான் பேசுறது கொஞ்சம் கேளுங்க.
ஆ சொல்லுங்கள்.
நான் தான் சொல்கிறேன் சார், நான் அனுப்பிட்டேன். பட் ப்ராசஸில் இருக்குது. அந்த ப்ராசஸ் வீடியோ பண்ணி உங்களுக்கு அனுப்பிட்டே இருக்கிறேன். நீங்கள் நல்லா அதை படித்து பார்த்துட்டு வீடியோ பண்ணி பாருங்கள்.
இது எதுக்கு என்கிட்ட நீங்கள் காசு கேட்குறீங்க? 35,000 ரூபாய் எதுக்கு கேட்குறீங்க?
ப்ராசஸ் ஃபீஸ் சார், ப்ராசஸில் பணம் மாட்டி இருக்குது.
அது எனக்கு ப்ராசஸ் ஃபீஸ்லாம் நேற்று நீங்கள் சொல்ல.
ஸோ அதை மாட்டி உங்கள் அக்கௌண்ட்டுக்கு அப்டேட் ஆகிறதுக்கு அந்த ஃபீஸ் கேட்குறாங்க.
இப்போ எனக்கு அப்டேட்டும் வேணாம், ஒன்றும் வேணாம். எனக்கு நேற்று அனுப்பிச்ச அமௌண்ட்டு அப்படியே வந்துடணும் மேடம். நீங்கள் சொன்னது அதுதான், ஓகேவா?
நான் சொன்னேன், பட் சொல்லுங்கள், அந்த அமௌண்ட் கட்டினா தான் உங்களுக்கு ப்ராசஸ் அமௌண்ட்டுக்கு ஷோ ஆகும் உங்கள் அக்கௌண்ட்டில்.
இதெல்லாம் எனக்கு வேணாம், லோனே வேணாம். எனக்கு என் பேமெண்ட் வந்துடணும் மேடம்.
35,000 சொன்னாங்கல்ல சார், வெறும் 25,000 பண்ணுங்க. மீதி அமௌண்ட் நான் பண்ணுறேங்க சார், அவ்வளோதான் சொல்ல முடியும்.
மேடம் மேடம் இப்போ நேராக நான் போலீஸ் ஸ்டேஷன் போகிறேன். நீங்கள் இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசிக்கோங்க.
ஓகே, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க மேலே. நான் தப்பாக இன்ஃபர்மேஷன் யாருக்கும் நான் கொடுக்க கிடையாது, போய் பண்ணுங்க.
கம்ப்ளைண்ட்டா? உங்கள் ஆஃபீஸு எங்கே இருக்குதுன்னு எல்லாம் நான் டிஜே ஆஃபீஸில் கொடுத்து எல்லாத்தையும். பவிதாவா?
ம்
ஓகே ஓகே மேடம். இப்போ எதுக்கு நீங்கள் 35,000 ரூபாய் கேட்குறீங்க?
ப்ராசஸிங் ஃபீஸ் சார், அது ப்ராசஸ் பண்ணால் தான் சார் உங்கள் அக்கௌண்ட்டில் சார் பண்ணோம்.
நேற்று என்ன சொன்னீங்க நீங்கள்?
நேற்று அமௌண்ட் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேங்க சார். பண்ணுறது ப்ராசஸ் தான் உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து அனுப்பிக்கிறேன் பாருங்கள். அந்த வீடியோ பாருங்கள், என்ன எழுதி இருக்குது, என்ன ப்ராசஸில் இருக்குதுன்னு பாருங்கள்.
இல்லை இல்லை மேடம், இல்லை மேடம், சாரி மேடம். இதுக்கப்புறம் காசு கட்ட முடியாது.
படிச்சிருக்கிறீங்களா சார்? படிச்சிருந்தா அதை படித்து பாருங்கள்
நான் படிக்கல மேடம். நேற்று நீங்கள் என்ன சொன்னீங்க? இதுக்கப்புறம் காசு நீங்கள் கட்ட வேணாம்.
சார். நான் தான் நேற்று உங்கள் பணத்தை நான் கிளியர் பண்ணி விட்டேங்க சார். என்எஃப்டி நான் பண்ணிட்டேன், பணம் உங்களுக்கு ஷோ ஆயிரும் 4 மணி நேரம் சொல்லியிருந்தேன்.
ஓகே மேடம், இப்போ ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ என் காசு அப்படியே ரிட்டர்ன் பண்ணுறேங்க எல்லாமே.
பட் உங்கள் நீங்கள் பணம் உங்கள் அக்கௌண்ட்டில் வரலன்னு சொன்னதுக்கப்புறம் நாங்கள் நான் செக் பண்ணால் பணம் வந்து ப்ராசஸிங் ஃபீஸ் இதில் போயிருக்குது. ப்ராசஸிங்கில் வந்து நீங்கள் கிளியர் பண்ணீங்களா?
ஐயையோ மேடம், இல்லை எனக்கு லோனே வேணாம் மேடம், லோனு வேணாம்.
அமௌண்ட் கட்டினா தான் உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் ஷோ ஆகும். அந்த பணம் ஷோ ஆகுது உங்களுக்கு இல்லாத எங்களுக்கு இல்லாத இருக்குது. பணம் வந்து நிறுத்தி வச்சுருக்குறாங்க.
இல்லை மேடம், இப்போ லோனு வேணாம். நேற்று நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு எல்லா காசையும் திருப்பி அனுப்பிச்சிடுங்க மேடம். ஓகே மேடம், சரிங்களா?
லோன் அப்படி உடனே கேன்சல் ஆகாதுங்க சார், ஓகேங்களா? நீங்கள் சொன்ன உடனே
இல்லை இல்லை மேடம், நீங்கள் இப்போ ஒரு 1 ஹவர் கூட டைம் எடுத்துக்கோங்க. நேற்று எனக்கு டைம் கொடுத்தீங்க காசுக்கு, இப்போ நான் உங்களுக்கு காசுக்கு டைம் கொடுக்குறேன். ஓகேங்களா? 1 ஹவர் டைம் எடுத்துக்கோங்க. எனக்கு ரிட்டர்ன் என் காசு வந்துடணும்.
ஓகேங்களா?
ஓகேப்பா, வெயிட் பண்ணுங்கள்.
வெயிட் பண்ணுறோம் மேடம். கொஞ்சம் சீக்கிரமாக எனக்கு 1 ஹவரில் வந்துடணும் மேடம்.
ஹலோ.
சொல்லுங்கள்.
சார், உங்களுக்கு வந்து ப்ரொசீஜர் ஆயிடுச்சு சார். நான் உங்களுக்கு அமௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணேன். நம்மளுக்கு வந்து சாயந்தரம் நேரம் ஆகுறதுனால சார் பேமெண்ட் வந்து நம்மளுக்கு ஷோ பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் நம்மளுக்கு என்எஃப்டி பண்ணிங்கன்னா ஒரு 3 ஹவர்ஸ் ஆகும் சார். அப்போ தான் நம்மளுக்கு பேமெண்ட் ரிசீவ் ஆகும். ஸோ நான் இங்கேருந்து என் சைட்லேருந்து கிளியர் பண்ண சொல்லிட்டேங்க. சரிங்களா சார்? உங்களுக்கு ஒரு 3 ஹவர்ஸ் ஆகும் சார். நெஃப்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ 3 ஹவர்ஸ் கழிச்சு பேமெண்ட் உங்களுக்கு ஷோ பண்ணுங்க. மெசேஜ் வந்தது நீங்கள் செக் பண்ணிக்கலாங்க. இல்லை, எங்கள் சைட்லேருந்து நெஃப்ட் தான் பண்ணி விட்டுருக்கேன். ஓகேவா சார்?
இப்போ எப்போ மேடம் அப்ரூவ்ட் ஆகும்?
இல்லை சார், ஏன்னா வந்து பார்த்தீங்களா சார், நம்மளுக்கு அமௌண்ட் வந்து பெரிய அமௌண்ட் சார். கம்பெனி திரும்ப நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ண நெஃப்ட் தான் பண்ணியிருக்காங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு என்ன அமௌண்ட் கட்டியிருக்கீங்க, அதுவும் ரிட்டர்ன் பண்ணுறது தான் இருக்குல்ல சார். அதனால் நெஃப்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு 3 ஹவர்ஸ் ஆகுங்க பேமெண்ட் வர்றதுக்கு. சரிங்களா சார்?
இப்போ என் அக்கௌண்ட் வரதுக்கு 3 ஹவர்ஸ் ஆகுமா?
ஆமாங்க சார், நெஃப்ட் தான் இங்கேருந்து அனுப்பியிருக்காங்க மேடம். உங்களுக்கு நெஃப்ட் தான் பண்ணியிருக்காங்க. ஒரு 3 ஹவர்ஸ் கழிச்சு உங்கள் அக்கௌண்ட்டில் மெசேஜ் வந்து பேமெண்ட் ரிசீவ் ஆகிடும். சரிங்களா சார்? நீங்கள் செக் பண்ணுங்க.
இப்போ எனக்கு இன்னைக்குள்ளே ஆகிடுமா?
எனக்கு மார்னிங் ஒரு தடவை இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. கண்டிப்பாக ஆகிடும் சார், இன்னைக்குள்ளே ஆகிடும். சரிங்களா? எனக்கு நெஃப்ட் பண்ணியிருக்கிறதுனால இன்னைக்குள்ளே ஆகிடுங்க. நீங்கள் செக் பண்ணுங்க. எனக்கு மார்னிங் ஒரு தடவை வந்தோடனே கால் பண்ணுங்கள் எனக்கு. சரிங்களா சார்? 10:30க்கெல்லாம் ரிசீவ் ஆகுவாங்க ஆஃபீஸ்க்கு. சரிங்களா
மேடம் ஒரு டைம் சொல்லுங்கள் மேடம், எத்தனை மணிக்கு ஆகும்னு?
சார்? உங்களுக்கு மேக்ஸிமம் உங்களுக்கு பார்த்தீங்களா 3 ஹவர்ஸ் கழிச்சு ஆகுங்க. உங்களுக்கு 9:30 மணிக்குள்ளெல்லாம் உங்களுக்கு கிளியர் ஆகிடும். மெசேஜ் வந்துடும் 9:30க்கெல்லாம்.
9:30.
ஆமாங்க சார், 9:30க்குள்ளெல்லாம் ரிசீவ் ஆகிடும் உங்களுக்கு பேமெண்ட். ஏன்னா நெஃப்ட் பண்ணியிருக்கேன் சார்.
மேடம் அப்படி வரலன்னா எப்படி மேடம் கான்டாக்ட் பண்ணுறது?
இங்கேருந்து ட்ரான்ஸ்ஃபர் இல்லை சார், கண்டிப்பாக வந்துடும். அப்படியெல்லாம் எந்த ப்ராப்ளம் ஆகாது. சரிங்களா? வந்துடும் உங்களுக்கு ஈவினிங்குள்ளே கண்டிப்பாக ரிசீவ் ஆகிடும் பேமெண்ட். எனக்கு ஒரு தடவை மெசேஜ் போட்டுருங்க சார் எனக்கு வாட்ஸ்அப்லேயே. சரிங்களா சார்? உங்களுக்கு நான் மார்னிங் சப்போஸ் நான் வந்தேன்னா மார்னிங் நான் கால் பண்ணுறேன் உங்களுக்கு. ஓகேவா சார்?
ஓகே மேடம், ஆனால் கன்ஃபார்மில் வந்துடுங்களா மேடம்?
இல்லை, கண்டிப்பாக ஆகிடும் சார், எந்த ப்ராப்ளம் ஆகாது. ஓகேவா sir?
Okay madam.
Okay sir, okay, thank you sir.